சதர்ன் ரயில்வேலேருந்து வாய் மூலியமாக ஒரு அறிக்கை வந்திருக்கு. என்னவென்று சொன்னால், இந்த எல்லா பேசஞ்சர் ரயிலும் குறைந்தபட்சம் பத்து ரூபாய் கட்டணம் குறைக்கப்பட வேண்டும், பத்து ரூபாய் மினிமம் டிக்கெட் ஃபேராக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் சிறு உள்ளடி வேலை நடந்திருக்கு. சூட்சமாக பார்த்தீங்கன்னா இது நாம் ரொம்ப வரவேற்கிறோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது எந்தெந்த வண்டிகளுக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு அதில் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இருநூறு கிலோமீட்டருக்கு உட்பட்டு இறங்கக்கூடிய பேசஞ்சர் ரயிலுக்கு இது பொருந்தும், இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயிலுக்கு இது பொருந்தாதுன்னு. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு, கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு, இந்த வண்டிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாங்கிறது மினிமம் ஃபேர் வந்து வரும், பேசஞ்சர் ஃபேரு. ஆனால் அதே சமயத்தில் கோயம்புத்தூர் மங்களூர், கோயம்புத்தூர் கண்ணனூர், கோயம்புத்தூர் மதுரை, பாலக்காடு டவுன்லேருந்து திருச்சி, இந்த வண்டிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதே குறைந்தபட்சம் முப்பது ரூபாய் தான் இருக்குது. கேட்டால் அந்த வண்டியெல்லாம் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ், முன்பதிவில்லா எக்ஸ்பிரஸ் train என்ற பெயரில் தான் அது இயங்குறது. நாம் நிர்வாக railway நிர்வாகத்தில் கேட்குறது என்னவென்று சொன்னால், கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி எந்தெந்த பேசஞ்சர் rail எந்தெந்த ஃபாஸ்ட் பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டதோ அந்த ரயில்களெல்லாம் மீண்டும் பேசஞ்சர் ஃபாஸ்ட் பேசஞ்சராக இயக்கப்பட வேண்டும். அனைத்து ரயிலுக்குமே இந்த குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் பத்து ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அது இல்லாமல் சில வண்டிகளுக்கு மட்டும் பத்து ரூபாய் என்று சொல்லி சில வண்டிகளுக்கு வந்து முப்பது ரூபாய் என்று வைத்தால் அது நியாயமில்லை. அதனால மக்கள் பயனடைய மாட்டார்கள். நீங்கள் இந்த கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிறவங்க, கோயம்புத்தூர்லேருந்து மங்களாபுரம் போகிறவங்க, கடனூர் போகிறவங்க, அல்லது கோயம்புத்தூர்லேருந்து ஷோர்னூர் போகிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸில் பயணிக்கும் போது அதிகமான கட்டணம் செலுத்தி போக வேண்டி வரும். சின்ன இன்னொரு உதாரணம், இதே கோயம்புத்தூர்லேருந்து போத்தனூர்லேருந்து நாங்கள் கோயம்புத்தூர் போனோம்னா பொள்ளாச்சியிலேருந்து வர வண்டியில் ஏறணும்னா பத்து ரூபா, அதே மதுரையிலேருந்து வர வண்டியில் ஏறினா முப்பது ரூபா. இது என்ன நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். போத்தூர் டு கோயம்புத்தூர் ஒரே கிலோமீட்டர் தான், ரெண்டுமே பேசஞ்சர் வண்டி தான். ஆனால் அது அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ்ங்கிற பேருனால அதுக்கு முப்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. போத்தூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு முப்பது ரூபா கொடுத்து யாராக போக முடியுங்களா? ஆகவே railway நிர்வாகம் இந்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து மீண்டும் எல்லா ரயில்களையும் கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி எந்தெந்த வண்டிகள் பேசஞ்சர் ரயிலாக இயங்கியதோ அந்த வண்டிகள் மீண்டும் பேசஞ்சராக இயக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சமாக பத்து ரூபாய் கட்டணம் வசூல் செய்ய வேண்டும் என்று தாய்முடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மதுரைக்கு கொரோனா டயத்தில் வரும்போது ஐம்பது ரூபாயா இருந்துச்சு, இப்போ தொண்ணூறு ரூபாயா இருக்குது. அதிகபட்சம் கூட தான், பார்த்து செய்யுங்க.
அதாவது வந்து கொரோனா காலத்துக்கு முன்னாடி இதே மதுரைக்கு போகும்போது இதே பேசஞ்சர் train தான், அப்போ வந்து ஐம்பது ரூபா. ஆனால் இன்றைக்கி வந்து தொண்ணூறுரூவா வசூல் பண்ணுறாங்க.
அப்போ இந்த கட்டணம் வந்து இந்த வண்டிக்கு குறைக்கப்படவில்லை. அப்போ இந்த வண்டிக்கும் குறைக்கப்பட வேண்டும். இது போன்ற பல வண்டிகள் தமிழ்நாட்டில் ஓடுது, எல்லா பகுதியிலும் குறைக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பேசஞ்சர் ட்ரெயினுக்கு பத்து ரூபா கம்மிப்படுத்துனாங்க. அதுக்கு நீங்கள் பொது ஜனங்க என்ன நினைக்கிறீங்க? ஆனால் அதை வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அப்படி வரவேற்றாலும் சில வண்டிகளுக்கு வந்து அந்த கட்டணத்தை குறைக்கவே இல்லை. அதை எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லா பாசஞ்சர் ட்ரெயினுக்குமே அந்த விலையை கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. அப்போ பொது ஜனங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கஷ்டப்படுற ஏழைங்களாக இருக்கட்டும், வசதியானவங்களாக இருக்கட்டும், ஒரு சமயம் பணம் இருக்கும், இல்லாமல் இருக்கும். திடீர்னு ட்ரெயினில் போய்கிட்டே இருக்கையில் இவ்வளவு பணத்துக்கு அந்த train கூட நாற்பது ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வருதுன்னா கையில் இருக்கோ இல்லையோ தெரியாது. திடீர்னு ஒரு பிரச்சனையில் மாட்டினாங்கன்னா சாப்பாட்டு கூட கையில் இல்லாமல், குழந்தைங்க கூட ஒரு பால் வாங்க முடியாமல், தண்ணி வாங்க முடியாமல் ரொம்ப பிரச்சனை ஆயிரும். அதனால பொது ஜனங்களுக்காக இதை ஒரு சேவையாக செய்யுங்க. யாரும் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு சேவையாக செய்யுங்க.
சுதந்திர இந்தியாவில் பல ஆண்டுகளாக பேசஞ்சர் train இயங்கிக் கொண்டிருந்த போது அதுக்கு இந்த கிலோமீட்டர் அளவெல்லாம் கிடையாது. ரெண்டு மூணு டைப் ஆஃப் வண்டிகள் இருக்குது. Super fast express, express, fast passenger, passenger. பேசஞ்சருங்கிற train பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேஷனும் நின்று போகும். ஃபாஸ்ட் பேசஞ்சர்னு பார்த்தீங்கன்னா சார்ஜ் பேசஞ்சர் சார்ஜ் தான், ஆனால் லிமிட்டட் ஸ்டாப், சில குறிப்பிட்ட ஸ்டேஷன் மட்டும் நின்று போகும். எக்ஸ்பிரஸ்ங்கிறது உங்களுக்கு நார்மலாக தெரியும், அது எந்தெந்த ஊரில் நின்று போகிறதுங்கிறது. சூப்பர் ஃபாஸ்ட்டுங்கிறது எக்ஸ்பிரஸ் train எந்தெந்த ஸ்டேஷனில் நிற்கிதோ அதில் சில ஸ்டேஷன்லாம் நிற்காமல் போகும். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வண்டிகள் இருந்தது. அதை பிறகு பல்வேறு சதாப்தி, ஜனசதாப்தி இது போன்ற வண்டிகள்லாம் வந்தது. ஆனால் இந்த பேசஞ்சர் ட்ரெயின்ங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு இவங்க இரநூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறது முற்றிலும் தவறான விஷயம். இப்போ இந்த கோயம்புத்தூர்லேருந்து மங்களாபுரத்துக்கும் கோயம்புத்தூர்லேருந்து கேனனூருக்கும் பல வருஷங்களாக பேசஞ்சர் ட்ரெயினாக தான் இயங்கிட்டு இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றொண்ணூறு கிலோமீட்டர் அந்த ப கிலோமீட்டர் வரும் மங்களாபுரத்துக்கு. அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ட்ரெயினாக தான் இயங்கிட்டு இருந்தது. இதே கட்டணம் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது, இருபத்தஞ்சி இப்படி தான் வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வண்டிக்கெல்லாம் முப்பது ரூபா வசூல் பண்ணுறதுங்கிறது நியாயமற்றது. அது வந்து சரியில்லாதது, முறையில்லாதது.